இன்று பிரதோஷம். தந்தை மகன் உறவு பலப்படணும்னா வியூயர்ஸ் நீங்கள் பிரதோஷ பூஜைகளை தவறாமல் போய் கும்பிடுங்க. பிரதோஷ பூஜைகளில் கலந்து கொண்டால் தந்தை மகன் உறவு பலப்படும். தாய் மகன் உறவு தாயும் குழந்தைகளும் பாசமாக இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது பௌர்ணமி பூஜையில் கலந்துக்கணும். பௌர்ணமி பூஜைகளில் கலந்துக்கிட்டீங்கன்னா தாய்க்கும் குழந்தைகளுக்கும் பாசம் பெருகணும்னா பௌர்ணமி பூஜையில் போய் கலந்துக்கணும். அதே சமயம் தாய் வழி உறவுகள் ஒத்து வரணும்னா புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடணும். பெருமாள் வந்து தாய் வழி தாய் மாமனுக்குள்ள காரகன். அதனால் தாய் மாமன் உறவு பலப்பட்டு வர நீங்கள் செய்ய வேண்டியது பெருமாள் கோயிலை நாடி போய் வணங்கணும். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் நம்பல தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குதும். இது சிவபெருமானுக்குள்ள துதி பாடல். இந்த பாடலை நீங்கள் பாடிக்கிட்டே இருந்தால் திருமணம் கூடி வரும். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குதும்.
உருவாய் அருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த உருவாய் அருவாய் பாடலை நீங்கள் 6 முறை சொல்லி வந்தால் உங்களை வருத்திக்கிட்டு இருக்கிற கவலை காணாமல் போகும். இன்றைக்கி பிரதோஷ நாள் நம்ம செய்ய வேண்டிய தியானம் எது கேட்டிங்கன்னா நமச்சிவாய. இன்றைக்கி பூரா நம்ம சிவ சிந்தனையோடு தான் இருக்கிறோம். சிவ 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 ஒரு 10 நிமிஷம் நீங்கள் உங்கள் சுவாமி செல்ஃபு முன்னால் நின்று சொன்னாலே போதும். சிவ தியானம் பண்ணின புண்ணியம் கிடைக்கும். சிவ தியானம் பண்ணுனா அவஸ்தை இல்லாத மரணம் கிடைக்கும். தினமும் நீங்கள் 108 முறை நமசிவாய நமசிவாய நமசிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். 108 முறை நமசிவாய நமசிவாயன்னு படுக்க போகும்போது நீங்கள் சொல்லலாம். மனசுக்குள்ளே நமசிவாய நமசிவாய. வயசானவங்க ஞாபகமாக சொல்லிடுவாங்க. வயசாக உள்ள வாலிபத்தில் உள்ள பிள்ளைகள் படுத்ததும் தூங்கிடுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா.